கடல் தண்ணி ஏன் ப்ரோ உப்பா இருக்கு?
கடல் தண்ணி உப்பா இருக்குதுன்னா அது உள்ள பூரா உச்சா கலந்துருக்கு.
உச்சாவா?
ஆமா,
என்ன ப்ரோ சொல்றீங்க?
அதுல கோடிக்கணக்கான மீன்கள் உள்ள இருக்கு.
ஆ
இப்போ நம்மளா இருந்தா வெளியில போயிடுவோம், வந்துருவோம். இப்போ மீன் தரைக்கு வந்து உச்சா போக முடியாதுல்ல.
சரி.
இப்போ அதனால நம்ம வந்து தண்ணிக்குள்ளே எல்லாம் உச்சா போயிடும். இப்போ அதனால தண்ணி உப்பு வைக்கிறது. கோடிக்கணக்கான மீன்கள் பூரா அது உள்ள உச்சா போயிடும்.
ஆ
உப்பு கைக்கிறது உச்சா இருக்கிறனால தான் உப்பு கைக்குது.
ப்ரோ, கனியிலே சிறந்த கனி எது?
நம்ம சமுத்திரக்கனி.
சமுத்திர கனியா? என்னங்க சொல்றீங்க?
ஆமாங்க, நம்ம சமுத்திரக்கனி படம் பூரா எல்லாமே கருத்தா இருக்குங்க.
ஆ
நான்லாம் எங்கே பார்த்தாலும் அந்த ஒரு படம் எங்கே இருந்தாலும் முதல்ல நான் தான் போய் பார்ப்பேன்.
அதான் வர்கீஸ்.
அதனால கருத்தா இருக்கும் ஒரு படம் ஃபுல்லாவே.
சமுத்திரக்கனி அவர் தான். சிறந்த கனினா அவர் தானா?
சிறந்த கனினா சமுத்திரக்கனி தான்.
ஆ
மச்சான், யாரா இவனுங்க? எங்கிருந்துடா வந்துக்கிறாங்க?
நான் பழங்களில் கேட்டேன்.
பழங்கள்லையா?
ஆமாம்,
பழங்கள்னா நம்ம வாழைப்பழம், நம்ம கொய்யாப்பழம் அந்த மாதிரி நம்மளுக்கு தெரிஞ்சு சொல்லுவாங்க.
உங்களுக்கு தெரிஞ்ச சமுத்திரக்கனி தான் சிறந்த கனி.
சமுத்திரக்கனி தான். ஆமாம், சிறந்த கனி.
சிறந்த கனினாலே நம்ம சமுத்திரக்கனி தான்.
ஆமாங்க.
நெஞ்ச தொடுற மாதிரி ஒரு வார்த்தை ஏதாவது ஒன்று சொல்கிறோன்னா என்ன சொல்லுவீங்க ப்ரோ?
நெஞ்சத்துற மாதிரினா நம்ம உள்ள போகிற உள்பனியன். ஆமாம்.
இல்லை, நெஞ்ச தொடுற மாதிரி மக்களுக்கு நெஞ்ச தொடுவாங்களே அந்த மாதிரி உணர்ச்சி வசமா
அப்படின்னு அப்படின்னா நெஞ்சுச்சளி.
நெஞ்சு சளி.
ஆமாம்.
என்ன ப்ரோ சொல்கிறீங்க? அந்த அன்பு பாசம் இதெல்லாம் இல்லையா? அந்த மாதிரி வார்த்தை
அன்பு பாசம் அப்பெல்லாம் வராது. நெஞ்சுச்சளி தாங்க மாட்டோம். நம்மளை ஒட்டி எப்பயுமே இருக்கிறது நெஞ்சுச்சளி தான்.
நெஞ்சு.
நக்கல்யா அவனுக்கு.
ஆமாம் ஆமாங்க, எல்லாத்துக்குமே இருக்கிறது நெஞ்சுச்சளி தான்.
அப்போ மக்களுக்கு எல்லாத்தையும் இருக்கிறது நெஞ்சு சளி தான். ஓகே ஓகே, நெஞ்சு தொடுற வார்த்தைனாலும் நெஞ்சு சளி தான்.
எல்லாத்துக்குமே இருக்கு. அது நெஞ்ச தொடுற மாதிரினா நெஞ்சுச்சளி தான். மூக்கு தொடுற மாதிரினா மூக்குச்சளி.
இப்போ பார்த்தீங்கன்னா வாகனங்கள்லாம் வாங்கினோன்னே அதுக்கு வந்து கயிறு கட்டுறாங்க. அது எதுக்காக கட்டுறாங்க ப்ரோ?
அது வந்து கண்ணு பட்டுரும்ல, அதனால தான் எல்லாமே கயிறு கட்டுறது.
ஓ, அப்படியா விஷயம்.
ஒரு சின்ன வண்டிக்கு சின்ன கயிறு கட்டுவாங்க, பெரிய வண்டிக்கு கொச்ச கயிறு இந்த மாதிரிலாம் கட்டுவாங்க.
ஆ பெரிய பெரிய கயிறு கட்டுறாங்க.
ஆமாம், அது கண்ணு பட்டுறதுக்காண்டி அது கயிறு கட்டுறது.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
சில பேர் இடுப்புலையும் பசங்க எல்லாரும் கட்டுறாங்களே எல்லோட்ட பசங்க.
ஆமாம், அதெல்லாம் வந்து கட்டுறது வந்து இடுப்பில் கட்டுறது வந்து நம்மளுக்கு குஞ்சாமணி இருக்குல்லங்க, குஞ்சாமணி இருக்குல்லங்க, அதுக்கு நமக்கு கண் டிஸ்டியாக இருக்கும்ல, அதுக்கு தான் கட்டுறது.
ஓ,
அது டிஸ்டி படாது.
கயிறு கட்டினா டிஸ்ட்ரி போடாது,
கருப்பு கலர் கட்டினா எங்கேயுமே டிஸ்டி படாது.
யார் பார்த்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அது ஒன்றும் பண்ணாது. டிஸ்டி பட்டுறதுக்கு தான் கண்ணு கயிறு கட்டு, கருப்பு கலர் கயிறு கட்டுறது.
ஓகே ஓகே. யார் ப்ரோ உண்மையான குடிமகன்?
உண்மையான குடிமகனா காலையில் எந்திரிச்சதும் வெறும் வயித்துல சாராயம் குடிக்கிறான் பார்த்தீங்களா, அவன் தான் உண்மையான குடியாரன்.
ஆ குடிகாரனா குடிமகன் நான் கேட்டேன் ப்ரோ.
இல்லைங்க, பல்லுல கூட பச்சை தண்ணி போடாம கூட குடிக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க தான் உண்மையான குடிமகன்.
அவங்க தான்
அவன் இன்னும் திருந்தல மாமா.
குடிமகன் குடிகாரன் ரெண்டும் ஒன்று தான்.
குடிகாரன் குடியாரன் ரெண்டும் ஒன்று தான். நம்ம
உண்மையான குடிகாரனும் குடிமகனும் விடிய காலில் குடிக்கிறவங்க.
ஒன்று விடிய காலம் குடிக்கிறவங்க தான் உண்மையான குடிகாரன் குடிமகன்.
Super super bro.
எந்த பயனும் இல்லை.
ப்ரோ இப்போ மார்கழி மாதம் அப்படின்னாலே உங்களுக்கு என்ன ப்ரோ ஞாபகத்துக்கு வரும்?
மார்கழி மாசம்னா நாய் தாங்க எங்க ஞாபகம் வரும்.
நாய்களா?
ஆமாங்க, நாய் தாங்க நைட்டு பூரா நம்மளை தூங்க விடாம சித்திரப்படுத்திக்கிட்டு இருக்கோம்.
எப்படி? ஆ ஆ மார்கழி மாதம்
மார்கழி மாசம்டா அதுக்கு தாங்க ஃபேமஸ். ஃபேமஸ்.
என்ன ரீசன் ப்ரோ?
அது என்னன்னா அது வந்து நைட்டுக்கு பூரா அங்கே கத்திக்கிட்டே இருக்குமா, அதெல்லாம் நல்லா சேர்ந்து இருந்தாத்தேன் நல்லா இனப்பெருக்கம் இன்னும் கூடும்ல.
ஆ
என்ன என்ன எழவி அது?
மார்கழி மாதம் கூதடிக்கிற அதுகளுக்கு தான், நாய்களுக்காண்டி தான் அடிக்குது, நாய்களுக்காண்டி தான் அடிக்குது.
நாய்களுக்காண்டி தான். அப்போ அந்த கூலிங் காற்றே நாய்களுக்காண்டி அடிக்குது. நாய்களாம் சந்தோஷமாக இருக்கும்.
ஆமாம், நல்லா சந்தோஷமா இருக்கும்.
அடங்கொப்பன் தாமிரபரணில தலைமுழுக நாய் அவுத்து விடுறான்.
இப்போ பார்த்தீங்கன்னா ப்ரோ, திருமண வீடு ஏதாவது ஃபங்க்ஷன் அப்படின்னா வரவங்களுக்கு வந்து கல்கண்டு கொடுக்குறாங்க, ஜீனி வைக்க மாட்டுறாங்க. அது ஏன் ஜீனி வைக்க மாட்டுறாங்க?
சீனி சின்னதாக இருக்குது, அதெல்லாம் எறும்பால தூக்கிக்கிட்டு தோப்பட்டில் போட்டு லபக்குன்னு போயிடும்.
ம்
கல்கண்டு பெருசாக இருக்கும், கண்டாரில் அதெல்லாம் தூக்க முடியாதுல்ல,
ஆ ஆ
அதனால தான் சீனி வைக்க மாட்டாங்க.
ஆ அதான் கல்கண்டு வைக்கிறாங்க.
அதுதான் கல்கண்டு வைக்கிறாங்க.
சரி சரி, அப்போ எறும்புக்கு பயந்துட்டு தான் கல்கண்டு.
எறும்புக்கு பயந்துக்கிட்டு சீனி வைக்க மாட்டாங்க.
சரி சரி, ஓகே ப்ரோ, ஓகே ப்ரோ.